பக்தர்கள் குளத்துப்புழா என்ற ஆலயத்தை தரிசிக்க செல்கின்றனர். இந்த ஆலயத்தில் ஐயப்பன் குழந்தை ரூபத்தில் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த ஆலயம் எவ்வாறு உருவானது என்பதை பற்றி இப்போதும் நாம் பார்ப்போம். ஒரு முதியவர் குளத்து கரையோரமாக நடந்து வந்து கொண்டிருந்தார். அவ்வாறு நடந்து வருகின்ற சமயத்தில் ஒரு இடத்தில் விக்கிரகங்கள் சிறு சிறு துண்டுகளாக சிதறி கிடந்தும் மண்ணில் மூடியும் காணப்பட்டது. அந்த பெரியவர் அதிசய விக்கிரகங்களை கண்டவுடன் அவர் ஒவ்வொரு கல்லாக எடுக்கின்றார். எடுக்கும் பொழுது அத்தனை கற்களையும் ஒன்று சேர்க்கும் பொழுது ஐயப்பனுடைய ரூபத்தை அவர் பெறுகின்றார். இந்த அதிசயத்தை அந்த பகுதியாண்ட பந்தளத்து மன்னரிடம் சொல்கின்றார். பந்தளத்து மன்னன் அங்கு வந்து அந்த விக்கிரகத்திற்கு ஒரு ஆலயத்தை எழுப்புகின்றார். இந்த ஆலயம் மற்ற ஆலயங்களை காட்டிலும் விசித்திரமாக இருக்கும். இந்த ஆலயத்தின் நுழைவாயிலில் குழந்தைகள் மட்டும்தான் செல்ல முடியும். அந்த அளவுக்கு குள்ளமான நுழைவாயிலால் அமைக்கப்பட்ட அந்த அதிசயமும் அற்புதம் நிறைந்த ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
இக்கோவில் இங்கு அமைந்த வரலாறாக மரபு வழி செய்தி ஒன்று கூறப்படுகிறது. கொட்டாரக்கரை பகுதியை ஆண்ட ஒரு அரசரும் அவருடைய அழைக்கப்படுகிறார். கேரளத்தில் அமைந்துள்ள முக்கியமான நூற்றி எட்டு சாஸ்தா கோவில்களில் இதுவும் ஒன்று. இங்குள்ள சாஸ்தாவின் விக்கிரகம் பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கைமாறப்பட்டது. கோவிலை ஒட்டி கல்லடையாறு ஓடுகிறது. ஆற்றின் மற்ற பகுதிகளில் இல்லாத அளவில் இங்கு அதிக அளவிலான மீன்கள் காணப்படுகின்றன.
இந்த ஆலயத்தின் அருகில் பெரிய குளம் உள்ளது. அந்த குளத்தில் மீன்கள் நிறைந்த வண்ணம் இருக்கின்றன. இங்கு வருகின்ற பக்தர்கள் அந்த மீனை தெய்வமாக கருதி அந்த மீனிற்கு தேவையான பொரியும் மற்ற உணவுப் பொருட்களும் கொடுத்து வணங்கிவிட்டு செல்கின்றனர். இங்கு வருகின்ற பக்தர்களுக்கு ஆரத்தி சமயத்தில் மட்டும்தான் பல விக்கிரகங்களை ஒன்றாக வைத்து காட்சி பொருளாக காட்டப்படுகின்றது. இத்தகைய அதிசயமும் அற்புதம் வாய்ந்த குளத்துப்புழா ஆலயத்தை தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் ஆரியங்காவு ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். ஆரியங்காவு ஆலயத்தை பின்புறத்தில் ஒரு பாதையானது போகின்றது. அந்த பாதையின் வழியாக சென்றால் குளத்துப்புழை ஆலயத்தை நாம் தரிசிக்கலாம்.